ஐயோ, இந்த மழை அன்னைக்கு விடவே விடாது போலயே. காலங்கத்திலே அவ வேற வேலைக்கு போயா வேலைக்கு போயான்னு விளக்க மாத்த கொண்டு அடிக்காத குறைய துரத்தி விட்டா. நம்ம ஏதோ நல்லதை யோசிச்சு சரி நாலு காசு சம்பாரிச்சு புள்ளிவலைய பொண்டாட்டியை காப்பாத்தணும்னு பார்த்தா இங்க இந்த இயற்கைக்கே பொருட்களையா. கொஞ்ச நேரத்துக்கு இந்த கடை பக்கமா ஒதுங்கிட்டுதான் போகணும். அடிக்கிற மழையை பார்த்தா அஞ்சு நாளைக்கு முடியாது போலயே. கால வைக்கிற இடமெல்லாம் நமக்கு கண்ணி வழியாக இருந்தா நம்ம என்னத்தை தான் செய்யறது? கடவுளே கடவுளே. இந்த தெருவுல தான் கோபாலோட வீடு இருக்கு. ஆளு இருக்கானா என்னன்னு தெரியல. ஒரு எட்ட போய் பார்த்துட்டு வரலாம். என்ன முதலாளியே, வேலை இல்லையா இன்னைக்கு?
ராமு, என்ன மழை அடிக்குது, வேலை எப்படியா வைக்கிறது? என்ன ராமு பேசுற? மழையெல்லாம் விடட்டும், அப்புறமா வேலையை பார்த்துக்கலாம்.
ஏன் முதலாளி இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் போச்சுன்னா சோத்துக்கு நாங்க என்ன பண்றது? மழையா இருந்தாலும் பரவாயில்ல, மூட்டையெல்லாம் நாங்க ஏத்தி அனுப்பி விடுறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை விட்டுரும் முதலாளியே. வாங்க முதலாளி, வேலையை ஆரம்பிங்க. குடோனை இழுத்து சாத்துட்டீங்கன்னா அப்புறம் நாங்க வயித்துல ஈர துணியை போட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்க வேண்டியதே.
மழை வந்து எல்லார் பழப்பையும் கெடுக்குதுயா. இந்த காலையில கொஞ்ச நேரத்துக்கு விட்டுட்டு ராத்திரிக்கு பஞ்சா கூட மழை இல்ல, காலங்காத்தாலே ஆரம்பிச்சிருது.
என்ன சொல்றது, நம்மளாம் ஏன்டா மழை வருதுன்னு கஷ்டப்படுறோம். ஆனா இந்த செடி கொடியெல்லாம் மழை இல்லாத காஞ்சு போகுது. நம்மள மட்டும் யோசிக்கிறதா? எல்லாத்தையும் தான் பார்க்கணும். இது மழை காலம் இல்லையா, எப்ப வரும் எப்ப நிக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்கு டிவில எல்லாம் என்ன சொல்றானுவ, இந்த மழையே போதாது, இன்னும் நல்லா மழை வந்தாதான் எல்லாரும் ஏதோ உசுரோட இருக்க முடியுமா?
என்னவோ போறாம, எனக்கு இன்னைக்கு வேலை வைக்கவே விருப்பம் இல்ல. என்னைய வேற நீங்க மழையில கொண்டு வந்து நிக்க வச்சுக்கிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. என் பொண்டாட்டி ஒரே கோவமா பேசுறா. நான் கிளம்புறேன், எனக்கு சுகர் வேற இருக்கு, மாத்திரை போடணும் ராமே. நான் போறேன், நீ வீட்டுக்கு போ. வேலை இருந்துச்சுன்னா சொல்லி விடுறேன் ஏன் நானே.
முதலாளியா, பால் வாங்க கூட வீட்டுல பணம் இல்ல. என்ன முதலாளியே, சரி ஒரு ஐநூறு ரூபாய் பைசா இருந்தா கொடுங்க.
சோ, ஒரு ஆளை பார்த்தா இன்னும் பத்து ஆள் இருக்காவ, உனக்கு மட்டும் கொடுத்துட்டா அப்ப பத்து பேரும் எங்க போறது? சரி வா வா, என் கூட வீட்டுக்கு வா. அலமேலுக்கிட்ட சொல்லி எதுவும் இருந்துச்சுன்னா வாங்கி தாரேன். மளிகை சாமான்லாம் இருக்கா வீட்டுல?
எதுவும் இல்லதான், என்ன பண்றது? அப்புறம் மழை நேரமாச்சு, எல்லாம் விலைவாசியும் கூடி போய் கிடக்கு. என்னத்த செய்ய, ஏதோ வெங்காயம் தக்காளியை வச்சு தினமும் சாம்பார் வச்சு ஊத்திக்கிட்டு கிடக்கா அந்த பொம்பளை.
சரி வா ராமு, வா ராமு, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா. அப்படியே வரையில எல்லா வயலுக்கும் போட பண்ணு. ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயா தரேன். மழை விடுற வரைக்கும் அதை செலவுக்கு வச்சுக்கோங்க, சரியா?
சரிமா இல்லையே, பரவாயில்ல பரவாயில்ல, கொடுங்க கொடுங்க, சம்பளத்துல புடிச்சுக்கோங்க.
ஐயா சம்பளத்துல பிடிக்கவா? ஏதோ ராவு பாவை பார்க்காம நான் சொல்ற நேரத்துல வந்து வேலை செஞ்சு கொடுக்குறிய, அதனால என்னால முடிஞ்சது. அப்புறம் என்னைய மாதிரி தானே உங்க குடும்பமும் எனக்காக கஷ்டப்படுறீவ. நான் நல்லா இருந்துட்டா போதுமா? சுத்தி இருக்கிற நீங்களும் நல்லா இருந்தா தானேயா நாளைக்கு எனக்கு வேலை அப்படின்னா ஓடி வருவீங்க. இது நான் கொடுக்குற அன்பளிப்பா வச்சுக்கோங்க.
என்ன முதலாளி, தீபாவளிக்கு இப்பதான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்திவ, இந்த வட்டம் நிறைய லாபமா? பரவாயில்லையே. அப்படி இருந்தா ஆளுக்கு ஒரு ஆயிரம் சம்பளத்தை ஏத்தி கொடுத்தா என்ன?
இதுக்குதான் வாயவே திறக்கிறது இல்லைங்கிறது. பாத்தியா, என் தலையிலேயே கடைசியில கைய வைக்க ஆரம்பிச்சிட்டியா? ஏதோ என்னால முடிஞ்சதை கொடுக்குறோமையா. வா, ஒன்றும் லாபம்லாம் இல்லை, ஏதோ அஞ்சே பத்தா கூடுதலா வருது. நீங்க அப்புறம் கஷ்டப்படுறத பாக்குறோம்ல கண்ணால. நானும் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு தானே வந்தேன் முன்னுக்கு.
நீங்களும் என்னைய மாதிரி நாளை பின்ன ஒரு நல்ல முதலாளியா இருக்கணும்னா அதுக்கு நான் ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கணும்யா.
இல்லையா, இந்த இப்பதான் தெரியுது எதுக்குடா மழை அப்படி விடாம அடிக்குதுன்னு. உங்களை மாதிரி நல்ல மனசுக்காரங்க இருக்கிறதாலதான் ஏதோ மழை மப்பு வருது.
<laughs> வாடா வாடா.
சின்ன பிள்ளை இப்படியே படுத்து கிடந்தா என்னதான் செய்யறது? அம்மைக்கு வீட்டுல வேலை இருக்கு இல்லையா? கொஞ்ச நேரம் பெட்டில படுத்தாமே. ராத்திரில இருந்து ஆத்தா மடியிலேயே உட்காந்து கிடக்க ஒரே தூக்கமா வருது. கொஞ்ச நேரம் தங்கம், மழையில ஆட்டம் போடாத ஆட்டம் போடாதன்னு சொன்னா கேட்டா தானே? பாருப்ப எப்படி உடம்பு நெருப்பா கொதிக்குது பாரு. எம்மா இங்கே இருமா, போவாதம்மா. இது இப்படியே உன்னைய உட்கார வச்சுக்கிட்டு கிடந்தா அக்காவுக்கு தம்பிக்கெல்லாம் சோறு எப்படி ஆக்குறது, பள்ளிக்கூடம் எப்படி அனுப்பி விடுறது? உனக்கு தான் முடியல, இன்னைக்கு லீவு போட சொல்லிட்டேன், அந்த பிள்ளையோ போக வேண்டாமா? எம்மா போவாதம்மா, இங்கே இருமா. இந்த மாதிரி புடிவாதம் முடிக்கிறதா எனக்கு பிடிக்கலங்கிறது. நீ என்ன இருக்க இருக்க சின்ன பிள்ளையா பெரிய மனுஷி ஆயிட்ட, ஒரு சோரத்தை கூட தாங்க முடியலன்னு என்ன செய்ய? இஞ்சிக்க இஞ்சி கை காலெல்லாம் கழுவு, சூட சுக்கு போட்டு டீ எடுத்துட்டு வர கூடி கொஞ்சம் உடம்புக்கு அப்படியே லேசா இருக்கும். அக்காவும் தம்பியும் பள்ளிக்கூடம் அனுப்பி விட்டு ஒரு பத்தரை மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாம் சரியா? பத்து மணி மேலேக்கு தான் டாக்டர் வருவாங்க சிகிச்சையில. ஏம்மா எனக்கு ஊசி எல்லாம் வேணாம்மா. எடி கேர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ஊசி எல்லாம் போட மாட்டேனுவேன், மாத்திரை மட்டும் தான் கொடுப்பானுவேன். அங்க போய் மாத்திரை வாங்கி நாலு வேலையா போட்டா உனக்கு சரி வரும். ஏஞ்சிக்கோ. ஏண்டி காலையிலே ஆத்தாலும் புள்ளையும் இப்படி உட்காந்து கிடந்தா வீட்டு வேலையெல்லாம் யாரு செய்யறதா? எத்த ராத்திரில இருந்து சரியான சொரம் இவளுக்கு. என்னத்த பண்ண, எழுந்துக்க எழுந்துக்கன்னு சொல்ற, மடியை விட்டு எட்ட நகர மாட்டேங்கிறா. சின்ன பிள்ளை சொரமா அடிக்குதே. ஐயய்யே பிள்ளைக்கு சோரம் அடிக்குது போல இருக்கு நல்லா. ஏன் சாமி ஆச்சி மடியில வந்து படுத்துக்க, அம்மா சாப்பாடு எல்லாம் செய்யணும் பாரு. எட்டி ராத்திரி காயப்பட்ட துணியெல்லாம் எதுவுமே எடுக்கலையா? குளிச்சுட்டு போட்டுக்க ஒரு ஜாக்கெட் துணி கிடையாது. துணியை காயப்பட்டா எடுக்கிறதே இல்ல. என்னத்தான் பண்றியோ? நான் என்ன பாத்துக்கிட்டே இருந்தா மழை வரும் மழை வரும்னுட்டு சாயங்காலம்லாம் நல்லா தான் இருந்தது. சரி அதானே துவைச்சு போட்டேன். இவளுக்கு தான் நேற்று முழுக்க உடம்பு முடியல, செத்த தூக்கம் கிடையாது. மழை பெஞ்சது உங்களுக்கு தெரியும்ல, எடுத்து உள்ள போட்டா என்னவா? போட்டா துணியெல்லாம் காஞ்சிருக்காதுவா? ஆ ஆமாம் டி, வயசான கிழவி மழை வந்ததும் அப்படியே எடுத்து சுருட்டு எடுத்துக்கிட்டு ஓடி போய் நான் எடுத்துட்டு வரேன் பாரு. சரி சரி போ, போய் வேலையை பாரு, ஆக வேண்டிய வேலையை பாரு, நான் பிள்ளைய பாத்துக்கிறேன். பிள்ளைக்கு கசாயம் எதுவும் வச்சு கொடுத்தியா? கசாயம் எல்லாம் இவ குடிக்கவே மாட்டா. குடிக்க மாட்டா குடிக்க மாட்டா நீயே சொல்லிக்கிட்டு நிக்கிறது கிடையாது. வைக்கிற வழியில வச்சா நல்ல புள்ள குடிக்க போகுது. அப்ப உங்க விருப்பம், உங்க பேத்திக்கு நீங்களே வச்சு கொடுவ. அத்தாடி ஆச்சி கசாயம் வச்சு தாரேன், கொஞ்சம் குடிக்கிறியா? இந்த இரும்பெல்லாம் சரியா போண்டி, நெஞ்சு சளிக்கு கொஞ்சம் நல்லது. வேணாம் ஆச்சி. நல்லா இருக்கும் டி, இந்த மருந்து மாத்திரை எல்லாம் தின்னா உடம்பு சீக்கிரம் சரியா போகுது. ஒரு கசாயம் ஒண்ணு வச்சு குடுத்தா போதும். ஆச்சி நல்லா வெள்ளமெல்லாம் போட்டு எடுத்துட்டு வர சரியா? சரிங்க ஆச்சி. கசக்காது சாமி, கசக்கவே கசக்காது, என்னால இனிப்பா இருக்கும். ஆ சரிங்க ஆச்சி. தேடி பிள்ளையா பாத்தியா, உனக்கு செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் படுதுன்னு சொல்லு. சரி போங்க, போய் செஞ்சு எடுத்துட்டு வாங்க. அப்படியே பக்கத்துல உலப்பனையே போட்டுட்டு வாங்க, நான் வந்து சோத்த வடிக்கிறேன். அப்படியே சேர்த்து அந்த மிளகு சீரம்லாம் அரைச்சி ஒரு ரசம் ஒண்ணு வைப்பீங்களே, அது கொஞ்சம் வச்சு கொடுங்களேன். இந்த பிள்ளைய சாப்பிட்டா கொஞ்சம் சளி எல்லாம் குறையும். அக்கா இக்கா பாடி வசந்தி, வா வா. என்ன செய்தி? காப்பி எல்லாம் போட்டு குடிச்சு புட்டியா? ஆ குடிச்சு புட்டனே. காலையில வருவன்னு பார்த்தேன், உனிய ஆளை காணோம். எங்க மட்டும் வர்றது? இந்த இந்த சின்ன குட்டிக்கு மேலுக்கு முடியல. இங்க ஏன் பொழப்பு சிரிப்பா சிரிக்குது. சரி நீ தான் ஒரு வாய் காப்பி போட்டா என்னைய கூப்பிடுவேன்னு பார்த்தேன், நீ கூப்பிடவும் இல்ல. அவ அவளும் நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆளு, எவளும் நமக்கு எதுவும் செய்ய மாட்டாளுவ. இந்த காலையில காப்பி போட்டுக்கிட்டே இருந்தேன், சிலிண்டர் நின்று போயிடுச்சு. அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல. அதான் அப்புறம் உன்னைய கூப்பிடவும் மறந்துவிட்டேன். ஐயா சிலிண்டர் நின்றுச்சா? என்னடி செய்ய இப்ப? மழை நேரம் வேற, காலையில இருந்து விடாத மழை பெய்யுது, என்ன பண்ணுவ? அதான் அக்கா, வெறுவு கூட நான் ஒண்ணுமே எடுத்து வைக்கல. இந்த வெறும் அடுப்பு பத்த வச்சாது பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்து அனுப்பலாம்னு பாக்குறேன், எதுவும் முடியாது போல. இவ என்ன இப்படி படுத்தே கிடக்கா? பள்ளிக்கூடம் கிளம்பலையா? மேலுக்கு முடியலன்னு சொன்னமே, காது கேட்கலையா? டா சின்னவள, என்னடி ஆச்சு? சோறம் சித்தி. அக்கா வந்த சீட்டியா மறந்துட்ட பாரு, சோறெல்லாம் ஆக்கிட்டியா? இப்ப தாண்டி நாங்களும் ஒலை போட போறோம். என்னடா இது அதிசயமா இருக்கு, ஏமட்ட மாமியார ஒலை போட போறேன்னு சொல்லுது. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் அதுவே சோறெல்லாம் ஆக்கிறோம்னு சொல்லுச்சு. சரி சரி, அப்ப பறவை எங்களுக்கு சேர்த்து அரிசி போடுறீங்களா? சரிட்டு வசந்தி. எத்த சரி நீ அப்ப உட்காந்துக்க, நானே மொத்தமா சமைச்சு வச்சிடுறேன். உன்னைய சோறாக்க சொன்னா வெறும் வெள்ள முடியா புடுங்கி போடுவேன், அப்புறம் உன் மௌனவ எங்களை தான் பேசுவானுவேன். அப்படி சொன்ன என்ன சொன்ன? உன் மௌனவ எங்களை தான் பேசுவாங்கன்னு சொல்ல வந்தேன், வாய் தவறிடுச்சு. இல்ல வருவேன் மட்டி சொல்ல வருவேன். என்னத்த பண்ண, இடத்த கொடுத்துட்டோம்ல, அப்புறம் என்ன செய்ய, அனுபவிச்சுதான் அவனை. சிலுத்துக்காத சிலுத்துக்காத, ரொம்ப சிலுத்துக்காத. கட்டிக்கிறதுக்கு சாக்கெட் துணி இல்ல, என்ன பண்ண? ஐயோ இப்ப அந்த துணி எடுத்து உள்ள போட்டீங்களா இல்லையா? ம் ம் எனக்கு அதான் வேலை பாரு. மாடி செத்த அந்த கொடியில கிடக்கிற துணியை செத்த எடுத்துட்டு வரியா? வா வருத்து எட்டி ஏழு போய் பெட்ல பட முடியே. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உனக்கு என்ன செய்ய போறேன்னு பாரு. ஏக்கா என்ன அது மேல உள்ள கோவத்தை புள்ள மேல காமிக்கிற? அதை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. நாம்ட்டு இது இந்த மானம் இப்படி மழையை பெஞ்சு சாவடிக்குது மனசளவுல. ஏக்கா செத்த அரை மணி நேரத்துக்கு சட சட சடன்னு பேஞ்சமா விட்டமான்னு இல்லாத காலையில இருந்து பாரு. இந்த மாதிரி மழை பெஞ்சாலே பிடிக்கவே பிடிக்காதுக்கா. அடி அடின்னு அடிச்சு போட்டாலும் பரவாயில்ல. அதான் டி ஒரு துணியை துவைச்சு போட முடியல. இந்த என்ன செய்ய, ஒரு வீட்டு வேலை செய்ய முடியல, ஒரு மாதிரி இருக்க முட்டி. மழை நாள் வந்தாலே தொல்லதே. கே என் வீட்டுல துணியெல்லாம் துவைக்காம அப்படியே கிடக்கு. தா சேர்த்து சேர்த்து வச்சிருக்கேன். என்னைக்கு ஆத்துல வெள்ளம் போதோ அன்னைக்கு போய் ஒரே அலச அழைச்சிட்டு வந்துட வேண்டியதே. வாய கழுவு வாய கழுவு. போன வட்டம் ஆத்துல வெள்ளம் வந்ததுக்கேதான் என்ன அல்லல பட்டம்னு தெரியும்ல. இக்க ராத்திரில இருந்து அடிக்கிற மழைக்கு நிச்சயம் வெள்ளம் வருங்க. ஒரு நாள் மழைக்கு தண்ணியா வருங்கிற? வரும் வரும். தா ஒரே அடியா அடிச்சு விட்டுட்டாலும் பரவாயில்ல. இதே நச நசன்னு பெய்யுதே. இங்கே புயலுன்றானுவ குயிலுங்கிறானுவ, ஒன்னத்தையும் கண்ணால பார்க்க முடியல. வயலுல ஒன்னத்தையும் ஒழுங்கா சொல்ல மாட்டேன்றானுவ. இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு எதா இது எகியே. ஆமாம் டி எட்டி, எனக்கு வேற அந்த மழை நாள்ல கேபிள கட் பண்ணிடுவோம்னு பயமா இருக்குடி. நாடகம் பார்க்கலன்னா உசுறு போயிடும். அதுதான் செல்லு இருக்க, செல்லுல பாத்துக்கலாம். எனக்கு அது பிரச்சனை இல்லை. கேஸே தீந்து போயிடுச்சு, என்ன பண்ணனு தெரியல. தாலு வேலைக்கு போடவா வேலை இல்ல வேலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு தினத்தோறும் வாராரு. என்னைக்கு நான் பணம் கையில கிடைச்சி என்னைக்கு நான் கேஸ் வாங்குறது? ஊனா சம்பளம் இன்னும் ஏறலையே. இல்லையே, இன்னும் ஏறின பாடு கிடையாது. அது அது வந்தா ஒரு ரெண்டாயிரம் போல ஆகும்னு நினைக்கிறேன். அதுவும் வரல. இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி ஆயிடுச்சா, மாச காசு வந்திருக்குமே. ஏக்கா ஆமா அக்கா, நான் கூட ரெண்டு மாசமா காசே எடுக்கல அக்கா.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன். சிலிண்டர் போன வாரம் வாங்கினேன் எம்புட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான் வேலை. ஆனா அந்த பையன் ஆயிரத்தி நூறுரூவா வாங்கிக்கிட்டேன். ம் நம்ம பழப்ப எங்க சிரிப்பா சிரிக்குது. இதுல இவனோ வேற எக்ஸ்ட்ரா வேற காசு வாங்குறானுவன். சரி சரி, நாளைக்கு தான் போஸ்ட் ஆஃபீஸில் போய் பணத்தை எடுத்து சிலிண்டர் வாங்கணும். முதல்ல சிலிண்டருக்கு புக் பண்ணணும். நீ விட்டா பேசிக்கிட்டே இருப்ப. நீ போய் ஒலைய போட போறியா இல்லை நான் போகட்டா? அந்த ஐயா மறந்துட்ட பத்தியா மறந்துட்ட பத்தியா போறேன் போறேன். என்ன குழம்பு வைக்கவா? நேற்று இந்த குப்பையில மணத்தக்காளி கீரை நாலஞ்சு செடி முளைஞ்சு கிடக்குதுடி, ஆஞ்சிட்டு வந்திருக்கேன். இக்கா மழை நேரம் கீரை கொடுக்கறத பிள்ளைக்கு வேற மேலுக்கு முடியலன்னு சொல்றேன். எம்டி அதெல்லாம் சாப்பிட்டா ஒண்ணும் இல்ல, உடம்புக்கு நல்லது. இருந்தாலும் செமிக்க அதுலயே சீக்கிரம். அம்மா மட்டுக்கு போகவே முடியல, கேவலமா கிடக்கு. பறவை என்ன செய்ய, பறிச்சுட்டு வந்ததை வீணாக்குறத. வேணா பொரியல் பண்ணிக்கலாமா? பிள்ளைகளுக்கு கொடுக்காண்ட, நம்ம சாப்பிட்டுக்கலாம். முட்டியா இந்த அப்பப்ப கிடைக்கிறது அந்தந்த சீசன்ல பறிச்சு தின்னுக்கணும் முட்டி, உடம்புக்குலாம் ஒன்றும் ஆகாது. இந்த மழை தான் பிள்ளைகளுக்கு ஒத்துக்காம சூட்டை கிளப்பி விட்டு பிள்ளைகளுக்கு உடம்புக்கு முடியாத போக வைக்கும். கீரையை சாம்பாரே வச்சுக்க, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். சரி சரி சரி, எனக்கு வேற அத்தை சாம்பார் வைக்க தெரியாது, எப்படி வைக்கணும்னு சொல்லு. வெங்காயம் தக்காளி பூண்டு சின்ன சீரகம் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு பயிரை போட்டு பச்சை பயிராக்க வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து போட்டு அப்படியே கீரை ஆஞ்சி ஆஞ்சி அதில் போட்டு போட்டு ஒரு ரெண்டு மூணு நல்லா விசில விடு. அப்புறம் பூக்க வந்ததும் கடைச்சி அப்படியே உப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ம் சரி சரி. காரம் கூடவா குறையவா? தெரியாத மாதிரி தான் கேட்பேன். என் வீட்டுல சாப்பிட்டதே கிடையாது, நாங்க காரத்தை கூட்டி சாப்பிடுவோமா குறைச்சி சாப்பிடுவோமான்னு. சரிக்கா சரிக்கா, இருந்தாலும் உன் கை போக்க மாதிரி வராது. இன்னைக்கு நான் வைக்கிறத சாப்பிட்டுட்டு யார் யாரும் என்னென்ன பேச போறவன்னு தெரியல. வை வை எல்லாம் சாப்பிடுவா வை. குழம்பு வைக்கிறோம்னா என்ன கலவரத்தை பண்ணி வைக்க போறான்னு தெரியல இவ. ஆச்சி ஆச்சி செத்த பெட்டில போய் படுசாமி. சித்தி குழம்பு வைக்க போயிருக்கா, எது எது எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருப்பா சாமி. தேடுபடியா நாசம் பண்ணிட்டு வாடி என் தங்கமல போடி சாமி. நீ தானம்மா இப்ப சித்தியை போய் சாப்பாடு செய்யணும்னு சொன்ன. சொன்னதான் சொன்னதான். அடுப்படியில என்னைய தவிர யாரு பண்ணாலும் எனக்கு மனசுக்கு சங்கட்டமா இருக்க மாட்டேன். அத்தை பத்தி உனக்கு தெரியும்லடி என் தங்கம். இதை படுத்துக்க, ஆச்சி உனக்கு கசாயம் கொண்டு வந்து தருவாங்க. குடிச்சிட்டு தூங்குனா உடம்பு கொஞ்சம் லேசா இருக்கும். பரவ முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போலாம் என்ன? ஏ சோந்தே கிடக்காதடி என் சாமி. இல்ல ஏஞ்சி விளையாடு தங்கம். சரிம்மா நீ போ. சாமி என் தங்கம் என் செல்ல மக்கா, அம்மா சொல்றது அப்படியே கேப்பா. மூத்த கழுது இருக்கு பாரு, சொன்ன ஒன்னதையும் கேட்காது. வசந்தியே ஏக்கா இரு இரு, நானே வரேன் நானே வரேன், நான் வந்து சமைக்கிறேன். இல்லக்கா இருக்கா, நானே சமைக்கிறேன். ஒரு நாலு படி அரிசி ஊற வச்சா போதும்ல? அம்மா நாலு படியா? எட்டி என்னடி நீனு ஒரு ஊருக்கே சோறாக்குறியா? இல்ல இல்ல வார இருமா, நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம் வார. ஆத்தியா இவ்வளவு அடுப்படியில விட்டா ஒரே நல்லா எல்லாத்தையும் காலி பண்ணிடுவா போலயே. ஆனா இப்ப தான் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வாங்கி சேர்த்து வச்சிருக்கேன். எம்மா எதுலயும் கை வைக்காத, ஏன் வந்துடுறேன்.
கோபால் வீடு இங்க தானே இருந்துச்சு. நம்ம பாட்டுக்கு சரச்சரன்னு உள்ள வந்துட்டோம். உள்ள வந்து பார்த்தா சோபா இருக்கு, பெரிய டிவி இருக்கு. என்ன வீடு மாறி வந்துட்டேனோ? ஒருவேளை கோபால வீட்டை வித்துட்டானா?
ஏ பங்காளியே, வாயா வாயா.
கோபாலே சரியா தான் வந்திருக்கனா? வா வீடு தானே?
வா பங்காளி வா பங்காளி, உட்காரு உட்காரு.
என்னடா இது, புது சோபா, புது வீடு, புது டிவி. ஏய், ஆனா இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்ல. இது உன் வீடு தானே?
யா வீடுதான்யா, உட்காரியா.
என்னடா இவ்வளவு வாங்கியிருக்க, இவ்வளவு வசதியா இருக்க, பங்காளிக்கு ஒரு வார்த்தை சொல்லி விடலையா? சொன்னா ட்ரீட்டு கட்டுவானே பாரு பழக்க வழக்கத்தை.
பங்காளி பங்காளி அப்படிலாம் இல்ல பங்காளி. என்ன பங்காளி, ஆனா உன்னை வந்து பார்க்கலாம் பார்க்கலாம்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா முடியல, வேலை ரொம்ப டைட்டா இருக்கு. சொந்தமா ஒரு கார் வாங்கினதும் சுத்தமா வீட்லயே தங்க முடியல.
ஏலே கார் வாங்கிட்டியாடா? புடுறா.
என்ன பங்காளி, அதுக்கு தான் லோனு கொடுக்க ஆயிரம் பேர் இருக்கானுங்களே.
லோன்ல வாங்கிருக்கியா? சரி சரி, நான் கூட சொந்தமா வாங்கிட்டேன்னு நினைச்சேன்.
என்ன சொந்தமா வாங்குறதுக்கு இங்க என் அப்பன் சம்பாரிச்சு வச்சிருக்கானா இல்ல என் ஆத்தா சம்பாரிச்சு வச்சிருக்கான்? அதான் தடிக்கு விழுந்தா கடலு மாதிரி லோனு கொடுக்க அப்படியே கையில காசை வச்சுக்கிட்டு நீட்டிக்கிட்டே இருக்கானுவ. இதை எத்தனை நாளைக்கு தான் கூலி வேலையா பார்க்கறது? நம்மளும் ஒரு நாளைக்கு முதலாளி ஆகலாம்னு சொல்லிதான் இந்த பக்கத்து வீட்டு பொம்பளை லோன் ஒன்று வாங்கி கொடுத்துச்சு. அதை வச்சுதான் அந்த சோபா, அந்த அப்புறம் வீடை சரி பண்ணது, அப்புறம் அந்த டிவி, காரு எல்லாம்.
இல்ல இதுக்கே செலவு ரெண்டு மூணு லட்சத்துக்கு மேல ஆயிருக்குமே.
ஆமாய்யா பங்காளி, அஞ்சு லட்சம் லோனு போட்டேன். காரு டியூவில் தான் எடுத்திருக்கேன், மொத்த பணமெல்லாம் கட்டல. மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் டியூ கட்டுறேன்.
ஏ எல்லாம் சரிக்கு வருதாடா.
அப்படி கூட்டி கழிச்சு பார்த்தனா அப்படியே சரியா ஓடிக்கிட்டு கிடக்கு. அப்புறம் வராதால வந்திருக்கேன். என் வீட்டு பொம்பளை வேற எங்கேயோ வெளில போயிருக்கு. காபி போட்டு கொண்டு வரட்டுமா? வீட்டு வேலைக்காரமா இருக்கு.
வீட்டுக்கு வேலைக்காரங்க கூடவா?
எத்தனை நாளைக்கு தான் நாமளும் நம்ம பொண்டாட்டியை கஷ்டப்படுத்துறது? கொஞ்ச நாள் சொகுசா இருந்துட்டு போலாம்னுதே, வசதி வந்துடுச்சும்ல.
இவ்வளவு வசதி வந்தும் ஆளு நீ மாறாம இருக்கியே, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. வேலை பார்க்கலாம்னு வந்தேன், ஒரே மழையா இருக்கு. சரி உன் வீடு இந்த பக்கம் இருக்கு, அப்படியே உன்னையும் பார்த்துட்டு மழை விட்ட பிறகு போலாம்ட்டு வந்தேன்டா.
பங்காளி பங்காளி பரவாயில்ல பரவாயில்ல, ஞாபகம் வச்சுட்டு வந்தியா, அதே ரொம்ப சந்தோஷம் தான் பங்காளி. இல்லையே நானே உன்னை பார்க்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
உட்காந்து பேசுற, ஏன்டா நிக்கிற?
பங்காளியா சரி, நீயே நம்மள மாதிரி ஒரு லோன் ஒன்று போட்டுக்கியா? சொந்தமாக எதுவும் தொழிலை தொடங்கு. என்ன எப்படி?
ஆமா, எங்க இருந்து என்ன தொழில தொடங்குறது
ஆ ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சும்மா சும்மா உன் மாமியார் கையிலையும் காலையும் விடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு லோனை ஒன்று போட்டு ஒரு பொட்டி கடையை ஒன்று வச்சுட்டு உக்காந்துட்டா போதும். உன் விருப்பம் போல என்ன செய்யணுமோ செய்ய
அப்படிங்கிற. ம் முன்னாடியே மார்க்கெட்டிங்க அது இதுன்னு என் மாமியா கிட்ட பணத்தை கணத்தை கேட்டேன், எல்லாம் ரெடி ஆச்சு. ஆனா அப்புறம் அப்படியே எல்லாம் காலை வாரி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்ப என் மாமியா வீட்டுல நாங்க இல்ல தெரியுமா, நாங்க தனியா வந்துவிட்டோம். சும்மா சும்மா நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. நேத்து கூட என் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா. சரி எதுவும் விளக்க வித்துக்க போய் ஆயிரம் ரெண்டாயிரம் காசு கையில இருந்துகிட்டு கூப்பிட்டா வருவான்ட்டு தான் வேலை பார்க்கலாம்னு வந்தேன். காலையில மழை அடிச்சு உதறுது.
ஆமா பங்காளி, மழை நாளெல்லாம் வேலை கிடைக்கிறது கஷ்டம்தான். பத்தியா முன்னாடிலாம் என் நிலைமை எப்படி சோத்து கூட இல்லாமல் கஷ்டமா இருந்துச்சு. இப்போ பாரு நல்லா இருக்கேன் பங்காளி, ரொம்ப நல்லா இருக்கேன். ஓகே, எதுனா வேணும்னா கேளு சரியா?
சொன்ன வரையும் சந்தோஷமா இருக்குடா எனக்கு கோபாலு. நான் கிளம்பட்டுமா?
எதுவும் கிளம்புற? ஃப்ரிட்ஜில் கூலிங்காக ஒன்று இருக்கு, எடுத்து குடிச்சிட்டு போயேன்.
ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கிட்டியா? சந்தோஷம்டா,
ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் பீர் தான் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காக சாப்பிட்றது தான்.
பெரிய இடமா ஆயிட்டேன். ம் சரிடா.
பங்காளியா நான் இருக்கேன், கவலைப்படாத. ஆ உன்னை பார்த்தா தெரியுது கஷ்டத்தில் இருக்கேன்னு. ஒரே ஒரு கையெழுத்து தான், உன் தலையெழுத்தே மாறிடும். ஒரு லோனை மட்டும் பத்து லட்சத்துக்கு போட்டுக்க, எல்லாம் சால்வ் ஆயிடும். ஒரு நாள் தான், நீ எடுக்கிற முடிவுல தான் இருக்கு.
எனக்கே வேலை எதுவும் இல்லை, என்னைய நம்பி லோன் யார்கிட்ட தருவா?
உன்னைய நம்பி தரலன்னா என்ன? அதான் ஊர்ல உன் மாமியா இருக்கு, உன் மாமனா இருக்காரு, உன் மச்சனா இருக்காரு. அவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய இடம் தானே, அவங்கெல்லாம் சொன்னா வந்து தருவாங்க. இந்த வீட்டு லோன் மாதிரி ஏதாவது ஒன்று போடு, மாமியா வீட்டை காட்டு, உன் மாமியா வீட்டுல மாடு இருக்குல்ல, மாட்டு லோன் மாதிரி போட்டுக்க.
என்னடா சொல்ற, தருவாங்களா?
பேசுவோம் மச்சனங்கிட்ட, எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. இந்த மாதிரி மச்சான் ஒரு ஆட்டோ கிட்ட வாங்கி தொழில் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லு. வச்சுக்கோ, ஒரு கடையை ஒன்று வச்சு கொடு. ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் வியாபாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்ச நாள்ல சரி வந்துடலாம்.
அங்க இதுக்கெல்லாம் ஒத்துக்குவாளா? அதான் சந்தேகமா இருக்கு.
ஏன் தங்கச்சிக்கிட்ட சொல்றேன், நேரா போய் உன் மாமியா வீட்டுல பேசு. நீ ஏன் பேசினா தானே உன் மாமியாருக்கு உன் மாமனாருக்குலாம் உன் மேல நம்பிக்கை வரும்.
ஆளே மாறிடுறா, நீ நல்லா பேசுறடா, கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. முன்னேறினது ஏதோ நானே முன்னேறின மாதிரி இருக்குடா.
இதெல்லாம் உடுப்பங்களே, நீ முதல்ல கஷ்டப்படுறதுலேருந்து வெளில வா. சொந்தமாக என்ன தொழில் பண்ணணும்னு யோசிச்சுட்டு முதல்ல உன் மச்சங்கிட்ட உதவி கேளு. அப்புறம் லோன் வாங்குறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். தனியாக லோன் வாங்கினா ஒரு ஐம்பது அறுபது தான் தருவானுவன். ஒரு மாட்டு லோனு, வீட்டு லோனு, நில லோனுலாம் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம், அதிகபட்சமாக பத்து லட்சம் கூட வரும். தங்கச்சி பேரில் போட முடியலன்னா கூட உன் மச்சான் பொண்டாட்டி இருக்காங்கல்ல, அவங்க அதே ஊர் தானே, ஆடும் அவங்களே வச்சிருக்காங்க. கேட்டு பாரு, செஞ்சு கொடுப்பாங்க. மாசம் மாசம் நீ டியூவை கட்டிடு.
இதே என்ன பண்றதுனே தெரியாத முடிச்ச எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்க. இப்பவுமே கையோட போய் மச்சாங்கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் எல்லாத்தையும் பேசுற. கண்டிப்பா எனக்கு உதவி பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்கு.
சரி பங்காளி, வந்து சாப்பிட கூட இல்லை.
நானும் உன்னைய மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்ட பிறகு நான் வாரேன்டா வீட்டுக்கு. சரியா? கிளம்பட்டுமா? கோபாலு சொல்ற மாதிரி நேரா மச்சான் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
கள்ள நோட்டை ரொட்டேஷன் பண்றதுக்கு ஒரு நல்ல ஆளு கிடைச்சிட்டான். இவனை வச்சு நல்லா சம்பாரிச்சுக்க வேண்டியதே. இப்ப அந்த பக்கமெல்லாம் பாத்தியல மரம்லாம் எப்படி இருக்கு? ஐயா மழை விடாது போல, முதல்ல வீட்டுக்கு போய் பேசலாம் வா. ஏன் நினைச்சுக்கிட்டு நிக்கிறியா? பா இந்த மரத்தெல்லாம் பாக்குறப்ப எனக்கு வீட்டுக்கு வரணும்னே தோணலப்பா. பாருப்பா, காத்து கூட நேத்து அடிக்கல, எல்லாம் சாஞ்சு போய் கிடக்குப்பா. என்ன சாமி செய்ய, மழை பெஞ்சா அப்படித்தான். மழை நாள் இல்லையா, மரம்லாம் சாயத்தான் செய்யும். அதுவும் வாழை மரம் தாங்குமா? பக்கம் ஒரு பத்து மரம் போல சாஞ்சு கிடக்கு, எல்லாம் பூ வச்ச மரம். ஏது பத்து தான், இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு மரம் போல சாஞ்சு கிடக்குப்பா. சரி சாமி, விவசாயம்னா லாபம் நட்டா வரத்தான் செய்யும். மழை நாள்ல கொஞ்சம் தேத்தி தான் வரணும். வீட்டுக்கு போலாம் வாயா, ரொம்ப நினையாதியா. நீங்க முன்ன போங்கப்பா, நான் அந்த பக்கத்தை பாத்துட்டு வரேன். என்னவோ நீ சொல்றதை கேட்க மாட்டேன். நான் போறேன்னா நான் போய் ஒரு கொடையாவது உனக்கு எடுத்துட்டு வரேன். சரி, எனக்காக நீங்களும் நினைய வேணாம், கிளம்புங்கப்பா. பாத்து பாத்து இடி இடிக்க போதே பத்திரமா நின்னுக்க. இந்த மோட்டர் கொட்டாயில தான் இருக்கேன், கொடை அங்க ஒண்ணு இருக்கு, எடுத்துட்டு வந்து தந்துட்டு போறேன். இப்ப அந்த கொடையை எடுத்துட்டு நீங்க கிளம்புங்கப்பா. மச்சான் மச்சான் வாங்க வாங்க. என்ன மழையில நினைச்சிட்டு வரியா? என்ன விஷயம்? வீட்டுக்கு வர வேண்டியதுதானே? என்ன இங்க?
என்ன மச்சான் உங்க சத்தம் கடிச்சு அதான் அப்படியே உங்களை பாத்துட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன மச்சான் நீங்க ஆஹ் பார்க்க வேண்டிய இடமா இது? வாங்க வாங்க வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வாங்க.
போங்க மச்சான், மழை விடாது போல இருக்கு, போங்க போங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க. போய் எல்லாரும் முன்னாடியும் பேசலாம், ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு.
நீங்க நினையாத முன்ன போங்க, நான் அந்த பக்கம் ஒரு பத்து மரம் சாஞ்சு கிடக்குன்னு சொன்னாரு அப்பா, அதை பாத்துட்டு வரேன். பாத்து போங்க மச்சான்.
இங்க பாத்து வாங்க முதல்ல.
என்ன அவசரம்னு தெரியல, இம்புட்டு தூரம் வந்திருக்காரு இவரு. பக்கத்துக்கு எதுவும் உடம்பு முடியலையா? மரத்தை கூட அப்புறம் வந்து பாத்துக்கலாம். மச்சான் இருங்க, நானும் வரேன். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த உங்க ராசு ரொம்ப நாளா உங்ககிட்ட பேசணும். இன்னைக்கு ரெண்டு மணிக்கு வீடியோ வரும்னு சொன்னேன். ஆனா இப்பவே மணி மூணு ஆயிடுச்சு. இந்த வீடியோ என்ன நேரத்துக்கு போடுவோம்னு தெரியல. நேத்தி வந்து புதிய அத்தியாயம்னு போட்டு ஒரு புது தொகுப்பு ஒன்று போட்டேன். இதே கதை தான் அதுவும். ஆனாலும் ஒரு சிலர் நீங்க ஒரு கதையை எடுத்தா ஒழுங்கா முடிக்க மாட்டீங்க, நீங்க அப்படித்தான் அப்படித்தான் சொல்லிட்டு நிறைய பேசியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருந்தது. எல்லா கதையும் ஒண்ணுதான், அப்படியே ஒரு தொடரா போக வேண்டியதே. ஆளுவ யாரையும் மாத்தல, அப்படியே தான். இது புது கதையெல்லாம் இல்ல, பழைய கதை தான். சண்டை சச்சரவுன்னு எதுவும் கொண்டு வர வேணாம்னு சொல்லித்தான் அப்படியே வந்திருக்கோம். உங்க அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. என்னடா ஒரு நாள் போடுறா ஒரு நாள் போட மாட்டேங்கிறாங்களேன்னு நிறைய கவலையில இருப்பீங்க. வேலை அப்படி ரொம்ப வேலை பிரச்சனை அதிகமா இருக்கு, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு வேற. எனக்கு வீடியோ பத்தி யோசிக்கவே முடியாத அளவுக்கு வேலை இருக்கு. வேலையில போய் சேர்ந்துட்டோம், அதுல இருந்து வெளில வர வரைக்கும் இது பண்ணி தான் ஆகணும். என்னால முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். இன்னும் ரொம்ப கஷ்டப்படணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோதான் முன்னேற முடியும். இனிமேலும் வீடியோவில் எந்த குறையும் இருக்காது. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படியே குறைய நிறைய இருந்துச்சுன்னா சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. கொஞ்சம் நிறைய பேர் வீடியோவை பார்க்காமலே இருக்கீங்க. இருபதாயிரம் பேர்ல ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் பாக்குறாங்க. கொஞ்சம் அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணீங்கன்னா மிச்சம் இருக்கிறவங்களும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பிடிக்குது பிடிக்கல எதுவாக இருந்தாலும் நேராக சொல்லுங்க. கதையில இந்த குறை இருக்கு, இதை மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்ச வரையும் நான் உங்களை நல்லபடியா உங்க மனசுக்கு திருப்தியான வீடியோவை இனிமே கொடுப்பேன். இங்க பக்கமெல்லாம் ஒரே மழையா இருக்கு. அதிகமா மழையில எங்கேயும் நனையாதீங்க. இப்பெல்லாம் அடிக்கடி ரொம்ப டெங்கு வருது. எங்க ஊர்லயே ரெண்டு பேருக்கு டெங்கு வந்துருச்சு. ஆனாமே நேற்று கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சதும் நேரா ஆஸ்பத்திரிக்கு ஓடி டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு தான் வந்தேன். எங்க இங்க வந்து நம்மள போட்டு தள்ளி பிடிச்சுன்னா என்ன பண்றது? ஏதோ உயிர் பழிச்சிட்டு கிடக்குறோம். அதுக்காண்டிதான். அதனால எல்லாரும் பாத்துக்கோங்க. வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைகளை கவனமா பாத்துக்கோங்க. மழை நேரத்துல பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பலனாலும் பரவாயில்ல, வீட்டுல வச்சு பத்திரமா பாத்துக்கோங்க. சூடு தண்ணியே குடிங்க நிறைய. அப்புறம் வரட்டுமா? ஆஹ் வரேன். நாளைக்கு ஒரு நல்ல கதையில உங்களை பாக்குறேன். அப்புறம் சுட்டி காட்டணும்ல சாயங்காலம் சரியா ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு மணிக்கு வீடியோ வந்துடும்.